அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். தனிநபர் கடன், அடமான கடன் எது உங்களுக்கு சரியானது எது என்பதை பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனிநபர் கடன் மற்றும் அடமான கடன் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடுகள், நன்மைகள், தீமைகள் மற்றும் எதை தேர்வு செய்வது என்பதை பற்றி இந்த கட்டுரை விளக்குகிறது. உங்கள் தேவைக்கு ஏற்ற கடனை தேர்ந்தெடுக்க இது உதவும். தனிநபர் கடன் என்பது பாதுகாப்பற்ற கடன், அதாவது நீங்கள் எந்த பிணையையும் அடமானம் வைக்க வேண்டியதில்லை. உங்கள் கடன் மதிப்பெண் மற்றும் நிதி வரலாற்றின் அடிப்படையில் கடன் வழங்குபவர்கள் இந்த கடன்களை அங்கீகரிக்கின்றனர். இதில் எந்த பாதுகாப்பும் இல்லாததால் தனிநபர் கடன்கள் பொதுவாக பாதுகாக்கப்பட்ட கடன்களை விட அதிக வட்டி விகிதங்களுடன் வருகின்றன. தனிநபர் கடன் விஸ் அடமான கடன், ஏனெனில் கடன் வழங்குபவர்கள் அதிக ஆபத்தை எதிர்கொள்கின்றனர். தனிநபர் கடன்களுக்கு எந்த சொத்தையும் அடமானம் வைக்க வேண்டிய அவசியமில்லை என்பதால் பிணையம் தேவையில்லை. எளிமையான விண்ணப்ப செயல்முறை மற்றும் உங்கள் கணக்கில் விரைவான கடன் மூலம் விரைவான ஒப்புதல் மற்றும் விநியோகம் ஆகும். கட்டுப்பாடுகள் இல்லாமல் நெகிழ்வான பயன்பாடு மருத்துவ அவசர நிலைகள், கல்வி, பயணம் அல்லது பிற தனிப்பட்ட தேவைகளுக்கு நிதியை பயன்படுத்த உங்களை அனுமதிக்கிறது. தனிநபர் கடன் எடுப்பதற்கு முன் கருத்தில் கொள்ள வேண்டியவை என்னென்ன என்பதை பார்க்கலாம். பிணையம் இல்லாததால் அதிக வட்டி விகிதங்கள் கடன் செலவுகள் அதிகரிக்க வழிவகுக்கிறது. தனிநபர் கடன் அனுமதிக்கப்பட்ட தொகை, வருமானம் மற்றும் கடன் தகுதியை பொறுத்து கடன் வரம்புகள் பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட கடன்களை விட குறைவாக இருக்கும். வலுவான கிரெடிட் ஸ்கோராக கிரெடிட் ஸ்கோர் தாக்கம் சிறந்த விதிமுறைகளுடன் பெரிய கடனை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் குறைந்த மதிப்பெண் நிராகரிப்பு அல்லது அதிக வட்டி விகிதங்களுக்கு வழிவகுக்கும். அடமான கடன் மறுபுறம், அடமான கடன் என்பது நீங்கள் சொத்தை பிணையமாக அடகு வைக்கும் ஒரு பாதுகாப்பான கடனாகும். இந்த கடன்கள் பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் வாங்குவதற்கு அல்லது ஏற்கனவே உள்ள சொத்தை அடமானம் வைக்க பயன்படுத்தப்படுகின்றன. அடமானம் வைக்கப்பட்ட சொத்தின் பாதுகாப்பு காரணமாக குறைந்த வட்டி விகிதங்கள் கடன் வாங்குவதை மிகவும் மலிவு விலையில் ஆக்குகின்றன. எந்த கடன் சிறந்தது? அடமானம் வைக்கப்பட்ட சொத்தின் மதிப்பை பொறுத்து அதிக கடன் தொகைகள் பெரிய தொகைகளை அணுக அனுமதிக்கிறது. நீடிக்கப்பட்ட கால அவகாசத்தை வழங்கும் நீண்ட திருப்பிச் செலுத்தும் காலம் மாதாந்திர தவணைகளை மேலும் நிர்வகிக்கக்கூடியதாக மாற்றுகிறது. அடமான கடன்களை பற்றி மனதில் கொள்ள வேண்டியவை பின்வருமாறு. பிணையமாக சொத்து என்பது திருப்பி செலுத்த தவறினால் அடமானம் வைக்கப்பட்ட சொத்தின் உரிமையை இழக்க நேரிடும். கடன் வாங்குபவர்கள் கவனத்திற்கு: சட்ட சோதனைகள் மற்றும் சொத்து மதிப்பீடு காரணமாக நீண்ட செயலாக்க நேரம் தனிப்பட்ட கடன்களை விட ஒப்புதலை மெதுவாக்குகிறது. ஒப்புதலுக்கான விரிவான சொத்து மற்றும் நிதி ஆவணங்கள் உட்பட்ட விரிவான ஆவணங்கள் தேவை ஆகும். உங்களுக்கு பிணையம் இல்லாமல் அவசர நிதி தேவைப்பட்டால் அதிக வட்டி விகிதம் இருந்தபோதிலும் தனிநபர் கடன் சிறந்த தேர்வாக இருப்பினும், குறைந்த வட்டி விகிதத்தில் பெரிய கடன் தேவைப்பட்டால் மற்றும் சொத்தை அடமானம் வைக்க தயாராக இருத்தல்.
அடமான கடன் சிறந்த வழி. உங்கள் நிதி தேவைகள் மற்றும் திருப்பி செலுத்தும் திறனை புரிந்து கொள்வது சரியான முடிவை எடுக்க உதவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.